வணக்கம், நான் நிதின். இன்று புத்தக விமர்சனம் செய்ய உள்ளேன். நான் இன்று தேர்ந்தெடுத்துள்ள நூல் மேஸ் ரன்னர் ஆகும். அதை பற்றிய புத்தக விமர்சனத்தை இந்த பதிப்பில் பார்க்கலாம். திடீரென்று ஒரு இளைஞன் ஒரு பெட்டி மூலமாக ஒரு இடத்திற்கு வருகிறான். அந்த இடம் பச்சை பசேல் என்று வயல் பூமியாக உள்ளது. அங்கு வந்த அந்த இளைஞனுக்கு தன்னை பற்றிய எந்த நினைவும் இல்லை. அவன் பெயர் மட்டும் அவன் நினைவுக்கு வருகிறது. அவன் பெயர் தாமஸ். அவன் மட்டுமல்ல, அந்த இடத்தில் தாமஸை போலவே நிறைய இளைஞர்கள் அந்த இடத்தில் உள்ளனர். அங்குள்ள இளைஞர்கள் அனைவருமே ஒரு புதிரின் நடுப்பகுதியில் தான் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒரு மேஸின் நடுவே உள்ள ஒரு பகுதியில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். அங்கு வருபவர்களுக்கு அவர்கள் ஏன் எப்படி வந்தார்கள் என்ற நினைவு இருக்காது. அங்கிருந்து அவர்கள் தப்பிக்க முயலும் போதுதான், அதாவது புதிரின் உள்பக்கம் சென்று வெளியே செல்ல முயற்சி செய்யும் போதுதான் அங்குள்ள ராட்சத மிருகங்களை அவர்கள் பார்ப்பார்கள். அங்குள்ள ராட்சத மிருகங்களிலிருந்து அவர்கள் தப்பிக்க முயல்வார்கள். இப்படிப்பட்ட சூழலிலிருந்து தாமஸ் எப்படி தப்பித்தான், அவர்கள் ஏன் இங்கு உள்ளனர் என்ற கதையெல்லாம் அடுத்த பகுதி சுவாரஸ்யமாக விளக்குகிறது. ஆசிரியர் குறிப்பு: ஜேம்ஸ் டாஷ்னர் ஒரு அமெரிக்க எழுத்தாளர். ஊக புனைகதைகளுக்கு பெயர் போனவர். அவரது பல புத்தகங்கள் முதன்மையான குழந்தைகள் அல்லது இளைஞர்களை இலக்காக கொண்டவையாகும். அவரது த மேஸ் ரன்னர் தொடர் மற்றும் இளம் வயது கற்பனை தொடரான த 13th reality ஆகியவற்றிற்காக மிகவும் பிரபலமானவர். அவரது 2008ஆம் ஆண்டு நாவலான the Journal of Curious Letters பல உயரிய விருதுகளை பெற்றுள்ளது. இது மிகவும் சுவாரஸ்யமான மற்றும் கற்பனை வளத்தை தூண்டும் வகையில் அமைந்த ஒரு புத்தகமாகும். இது மிகவும் வித்தியாசமான கதைக்களத்தை கொண்ட ஒரு புத்தகம். ஹாரி பாட்டர் போன்ற கற்பனை வளத்தை மையக்கருவாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு கதை மற்றும் நூலாகும் இது. இதை படிப்பதற்கு முன் என்னிடம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. காரணம் இதனுடைய வித்தியாசமான கதைக்களம்தான். அதை இந்த புத்தகம் படித்து முடித்த பின் அந்த எதிர்பார்ப்பை கச்சிதமாக பூர்த்தி செய்தது எனலாம். இந்த புத்தகத்தை படித்து முடிக்க எனக்கு 2லிருந்து 3 வாரங்கள் தேவைப்பட்டது. இதை 10 வயதினர் தாராளமாக படிக்கலாம். இதை நீங்கள் ஜேம்ஸ் டாஷ்னர் வெப்சைட்டிலும், அதாவது இணையதளத்திலும், Amazon.co இணையதளத்திலும், கிண்டல் ஸ்டோரிலும் படிக்கலாம். நன்றி, வணக்கம்.